Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போதான் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. முடி கொட்டுவதை நிறுத்தி அடர்த்தியாக வளர செய்யக்கூடிய முத்திரைகள். முத்திரைகளை நம்பிக்கையுடனும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் விரைவில் கிடைக்கும். தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துட்டு செய்யலாங்க. பிரசன்ன முத்திரை ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய எல்லா விரலையும் இப்படி மடிச்சு கொடுங்க. கட்டை விரலை மட்டும் நீட்டிட்டு இருக்கணும். நகங்கள் ஒன்னோட ஒன்று இப்படி தொட்டுக்கிட்டு உள்ளங்கையினுடைய அடிப்பகுதி ஒன்னோட ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. கட்டை விரலை நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. இந்த நகங்களை மட்டுமே உரசணும். இந்த லேசா உரசினாலே போதுங்க. Prithvi mudra ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் கட்டை விரலும் தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. மீதி எல்லா விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. சூன்ய முத்திரை ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய நடு விரல் கட்டை விரலுக்கு அடியில் வச்சுட்டு கட்டை விரலை அதுக்கு மேலே வைக்கணும். மீதி எல்லா விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. பிராண முத்திரை ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய சுண்டு விரலும் மோதிர விரலும் கட்டை விரலை தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. மீதி ரெண்டு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. சின் முத்திரை ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் மொனை தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. மீதி மூணு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. கப நாசக் முத்திரை ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய சுண்டு விரல் மோதிர விரலும் மடிச்சு உள்ளங்கையில வைக்கணுங்க. கட்டை விரல் அந்த ரெண்டு விரலும் மேலே இருக்கணும். மீதி ரெண்டு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணும். இந்த முத்திரைகள் எல்லாமே மடியில் அப்படி வச்சுக்கிட்டு செய்யலாம், இல்லை நடக்கும் போதும் செய்யலாங்க. அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தினமும் செஞ்சுட்டு வரலாங்க. படிப்படியாக முடி கொட்டாமல் முடி நல்லா அடர்த்தியா பளபளப்பா வளருங்க. உங்களுக்கு தேவையான முத்திரைகளை செய்து பயன்பெறலாம். இந்த வீடியோவை பாருங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.